இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏ ரிஜிஸ்டர். ஏ ரிஜிஸ்டர்ன்றது ஆ பதிவேடு. இது கிராம நிர்வாக அலுவலர், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், விஏஓ ஆஃபீஸில் இருக்கும். பட்டான்றது ஒரு தனிநபர் அவருக்குரிய இடத்துக்கான ஒரு தனி பேப்பர் தான் அவரோட பட்டா. இதில் என்ன இருக்கும்னா, கிராமத்தில் உள்ள ஒட்டுமொத்த நிலங்களோட வரலாறு, ஒட்டுமொத்த நிலங்களோட ஹிஸ்ட்ரி அதில் இருக்கும். அது ஒரு புக் ஃபார்மேட்டில் இருக்கும். வரிசையாக ஒன்றாவது சர்வே நம்பர்ல இருந்து இருக்கும். ஒன்றாவது சர்வே நம்பர் எடுத்துக்கிட்டா அந்த சர்வே நம்பர், அதோட உரிமையாளர் பெயர், பழைய சர்வே நம்பர், புது சர்வே நம்பர், பட்டா எண், பரப்பளவு, தீர்வை, அது இடம் எவ்வளோ எக்ஸ்டெண்டு, அதுக்கு எவ்வளோ டேக்ஸு, அப்புறம் அதில் வந்து கிணறு இருக்குதா, ஒரு போகமா இரு போகமா, வருடத்திற்கு ஒரு முறை விளைச்சல் எடுக்கிறோமா, ரெண்டு முறை விளைச்சல் எடுக்கிறோமா, அப்புறம் மண் தரம் அப்படின்னு இருக்கும். மண் தரம்னா செம்மண், கரிசல் மண், களிமண், மணல், அந்த மாதிரிலாம். இப்படிலாம் வந்து ஊரில் உள்ள ஒட்டுமொத்த நிலங்களோட வரலாறு ஒரு புக் ஃபார்மேட்ல இருக்கும். அது விஏஓ ஆஃபீஸில் இருக்கும். இது இப்போ ஒரு கிரைய பத்திரம். இது வந்து 1976க்கு அப்புறம் 88 வரைக்கும் இதெல்லாம் பண்ணி ஏ ரிஜிஸ்டர் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி யூடிஆர், அதுக்கு முன்னாடி எஸ்எல்ஆர் அதெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம 1980க்கு முன்னாடி ஒரு கிரைய பத்திரம் இருக்குன்னா அதில் சர்வே நம்பர் வேற இருக்கும். அப்போ இதில் நம்ம இப்போ நம்பர் மாற்றிருப்பாங்க. ஏ ரிஜிஸ்டர் வரும்போது ஒட்டு மொத்தமாக சர்வே பண்ணாங்க. ஒட்டு மொத்தமாக சர்வே பண்ணி புதுசாக கொண்டு வந்தது தான் இந்த ஏ ரிஜிஸ்டர். அப்போ இந்த ஏ ரிஜிஸ்டருக்கு அப்புறம் 88க்கு அப்புறம்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தேன் கிரைய பத்திரம்னா இதில் நம்பர் வேற இருக்கும். பட்டாலாம் இப்போ வேற நம்பர் வரும். ஆனால் பழைய பட்டா நம்பர் என்னன்றது இந்த ஏ ரிஜிஸ்டரில் இருக்கும். இதை பார்த்து இந்த நம்ம கிரைய பத்திரத்தில் இருக்கிற பழைய சர்வே நம்பருக்கு இந்த சர்வே நம்பர் சரிதானா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு தான் வந்து ஏ ரிஜிஸ்டர் பயன்படுது. இப்போ இதெல்லாம் வந்து ஏ ரிஜிஸ்டர் நம்ம ஆன்லைன்லேயே கிடைக்குது. ஆன்லைனில் போய் நம்ம ஏ ரிஜிஸ்டர் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் நிலத்தின் தன்மை, நஞ்சை புஞ்சை அது எல்லாமே வரும். இது தாலுகா ஆஃபீஸில் அந்த தாலுகாவோட ஒட்டுமொத்த ஏ ரிஜிஸ்டர்கள் இருக்கும். இது வந்து தாசில்தார் வட்டாட்சியரால் கண்ட்ரோல் பண்ணப்படுது. எப்பெல்லாம் வந்து ரீசர்வே மாநிலம் முழுக்க நடக்குதோ, கிராமங்கள் புதிய கிராமங்கள் உருவாக்கம், கிராமங்கள் இணைப்பு, இதெல்லாம் பண்ணும்போது அந்த சர்வே நம்பர்கள்லாம் மாறிடும். அப்போ அந்த புது சர்வே நம்பர்கள்லாம் கொண்டு வந்து ஏ ரிஜிஸ்டரில் கொண்டு வந்து சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்போ சிட்டானா என்னன்னா, நிறைய பேர் வந்து பட்டா சிட்டா எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறாங்க. இல்லை, பட்டா வந்து ஒவ்வொரு தனிநபருக்கும் கொடுக்கப்படுறது. அந்த விவரம் தான் சிட்டாவிலையும் இருக்கும். ஆனால் பட்டா ஒவ்வொரு தனிநபருக்கும் தனியாக கையில் கொடுத்துட்றாங்க. இது ஒட்டு மொத்தமாக கிராமத்தில் உள்ள எல்லா பட்டாக்களின் தொகுப்பு வந்து சிட்டா. எப்படின்னா, உங்கள் கையில் ஒரு பட்டாவை கொடுத்துட்றோம். அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து சர்வே நம்பரோ ஏரியாவோ உரிமையாளர் பேரோ எல்லாம் மாற்றம் செய்ய முடியும், ஃபோர்ஜரி பண்ண முடியும், ஆல்டர் பண்ண முடியும், திருத்தம், அழித்தல், சேர்த்தல், இப்படி என்ன வேணாலும் செய்ய முடியும். அதுக்காக அந்த பட்டா வந்து உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சிருவீங்க. ஆனால் அந்த பட்டாவை விஏ ஆஃபீஸில் கொண்டு வந்து செக் பண்ணணும். உங்கள் கையில் இருக்கிற பட்டாவுக்கு ஒரு செக் ரெஜிஸ்டர், அதுதான் வந்து சிட்டா. உங்கள் கையில் இருக்கிற பட்டா வந்து இந்த விஏஓ ஆஃபீஸில் இருக்கிற சிட்டால உள்ள விவரங்கள் சரியா இருக்குதா, அப்படி இல்லைன்னா விஏஓ ஆஃபீஸில் உள்ள சிட்டா தான் கரெக்டு, உங்கள் கையில் உள்ள பட்டா தப்பாயிடும். அதுக்கு வந்து கிரிமினல் வழக்கு போட வேண்டி வந்துடும் நீங்கள் ஏதாவது திருத்தம் பண்ணீங்கன்னா, ஆல்டர் பண்ணீங்கன்னா. இந்த சிட்டா வந்து விஏஓ ஆஃபீஸில், கிராம நிர்வாக அலுவலர் ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அடங்கல்.
இந்த அடங்கல் என்னன்னா, கிராம கணக்கு எண் 2, அதில் வருது அடங்கல். அது என்ன, ஒவ்வொரு ஆண்டும் அங்கே என்ன விவசாயம் நடக்குது அப்படின்றது, பயிர் செய்கிறாங்களா, பயிர் செய்யாமல் தரிசா விட்டுருக்காங்களா, அதை வந்து கிராம நிர்வாக அலுவலர் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கெடுப்பார். அதுக்கு பேர் தான் அடங்கல். அந்த கணக்கெடுக்கும்போது ஒவ்வொரு நிலத்திலும் என்ன பயிர் செய்கிறாங்க, எடுத்துக்காட்டாக வந்து நெல், வாழை, பருத்தி, கம்பு, மக்காச்சோளம், இப்படி எந்த நிலத்தில் என்ன பயிர் செய்கிறாங்கன்னு கணக்கெடுப்பாங்க. அதை யார் பயிர் செய்கிறா? இப்போ என்ன பட்டான்றது சிட்டான்றதுலாம் உரிமையாளர் யாருன்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இடத்தோட உரிமையாளர் இருப்பீங்க, அரசாங்கத்தில் வேலை பார்ப்பீங்க, இல்லை வியாபாரம் பார்ப்பீங்க, அது சம்மந்தமாக நீங்கள் வெளியூரில் இருப்பீங்க. அப்போ உங்கள் இடத்த வந்து ஒருத்தர் குத்தகைக்கு எடுத்தோ இல்லை உங்கள்கிட்ட குத்தகை கொடுக்காமலோ இல்லை உங்களுக்கு தெரியாமலோ கூட விவசாயம் பண்ணிட்டு இருப்பார். அந்த அடங்கல்ல அவர் பேர் தான் வரும். யார் விவசாயம் பண்ணுறாங்களோ அவர் பேர் வரும். இந்த அடங்கல் எதுக்காக கொடுக்கப்படுதுன்னா, நீங்கள் விவசாய கடன், பயிர்க்கடன், விவசாய நகைக்கடன், அக்ரி ஜுவல் லோன், கால்நடை கடன்கள், உர மானியம், உரக்கடன், இப்படி நிறைய வாங்குறோம் நம்ம. விவசாயிகளுக்கு அரசாங்கங்கள் கொடுக்குற சலுகைகள் இப்படி நிறைய இருக்குது. இந்த சலுகைகள் எல்லாம் வாங்குறதுக்கு இந்த அடங்கல் வேணும். இது விஏஓ வந்து அது ஒரு ஃபார்மேட் இருக்கு. அந்த பேப்பரில் எழுதி உங்கள் சர்வே நம்பர், உரிமையாளர் பெயர், இப்போ யார் குத்தகைக்கு இருக்கீங்களோ அவர் பேர் எல்லாம் எழுதி கையெழுத்து போட்டு சீல் போட்டு கொடுப்பார். என்ன பயிர், எவ்வளோ ஏக்கரு எல்லாம் கொடுப்பார். இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக நான் வந்து நமக்கு வந்து நிவாரணங்கள், இன்சூரன்ஸ்கள், காப்பீடுகள் எல்லாம் கொடுக்குது அரசாங்கம். அதுக்கு வந்து இந்த அடங்கல் தான் வேணும். இந்த அடங்கலை வச்சு தான் பயிர்க்கடன் அதெல்லாம் வாங்குறோம். அது போக இந்த அடங்கலை வச்சு தான் இன்சூரன்ஸு. இந்த வருஷம் வந்து மழை, வெள்ளம், புயல் இப்படிலாம் சேதமாயிருச்சுன்னா இன்சூரன்ஸ் கொடுக்காங்க. அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். அது போக இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கறது போக அரசாங்கங்கள் நிவாரணம் கொடுக்குது. அந்த நிவாரணமும் இந்த அடங்கல் பேஸ் பண்ணி தான் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும் முதல்ல. அதன் அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த நிவாரணங்கள் எல்லாம் கொடுக்கப்படுது. நிலத்தின் உரிமையாளர் வேற, உடைமையாளர் வேற. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, உரிமையாளர் வந்து லேண்ட் ஓனர், பட்டால பேர் இருக்கிறவர். உடைமையில் இருப்பவர் பொசஷன், யாரோட பொசஷன்ல இருக்கு அதுதான். அப்ப அந்த அடங்கல்ல பொசஷன்ல இருக்கிற ஒரு பேர் வரும். அடங்கலில் இருப்பவர் உரிமையாளர் அல்ல. ஆனால் எல்லா உரிமையாளர்களும் அடங்கல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. உரிமையாளர்களும் அடங்கல்ல இருக்கலாம். வேற ஆள்கள் குத்தகை செஞ்சாங்கன்னா, பயிர் செஞ்சாங்கன்னா அவங்க வந்து அடங்கல்ல இருப்பாங்க, உரிமையாளர் ஆக மாட்டாங்க. அது மாதிரி அரசுக்கே நிலம் இருக்கும், அரசு புறம்போக்கு இருக்கும், அதையும் கூட சிலர் பயிர் செய்வாங்க. இது அரசு புறம்போக்கு நிலம்னு என்ட்ரி போட்டிருப்பாங்க. அவங்க வந்து அரசு புறம்போக்கு நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இதில் சொல்லப்படுற பலன்களை அவங்களும் வாங்கிக்கலாம். அதுவும் வந்து என்ட்ரி போடுவாங்க. அதில் வந்து மரம், செடி, பயிர்கள், இந்த குறுகிய கால பயிர்கள், நீண்ட கால பயிர்கள், இப்படி எது வேணாலும் இருக்கலாம். இது எல்லாமே நம்ம அடங்கல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒவ்வொரு ஆண்டும் கணக்கெடுக்கணும். இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷமும் எடுக்கணும். சரி, இந்த குறுகிய கால பயிர்கள்லாம் வந்துட்டு அந்த வருஷத்தோடு முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் அதே பயிர் செய்யலாம், இல்லை வேறு பயிர் செய்யலாம். ஆனால் மரங்கள், செடிகள் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது எத்தனை வருஷம் ஆச்சு, போன வருஷம் எழுதும்போது அந்த மரம் வந்து ஒரு 10 வருஷம் மரம் அப்படின்னு எழுதியிருக்காரு, இந்த வருஷமும் அதில் மரம் இருந்ததுன்னா 11 வருஷம் ஆகுதுன்னு எழுதுவார். அடுத்த ஆண்டு கணக்கு எடுக்கும்போது 12 வருஷம் மரம்னு எழுதுவார். அந்த அடங்கல்ல அது மாறிட்டே வரும். FMB, field measurement book. இது வந்து நில வரைபடம். இதில் வந்து உங்கள் நிலத்தின் வரைபடம் இருக்கும். உங்கள் இடத்தோட நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, அதனோட குறுக்கு வட்டம் எவ்வளவு, சதுரம் எவ்வளவு, இந்த மாதிரி அளவுகள் எல்லாமே வந்து குறிக்கப்பட்டு அது ஒரு வரைபடமாக இருக்கும். அதுதான் FMB.